தன்னுடைய கனிவான பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கினிய கடகராசிரியர்களே, எப்படி இருக்க போகுது இந்த 2025வது வருட மே மாத ராசி பலன்? ஒரு வழியா அஷ்டம சனியை ஓரங்கட்டி அமிச்சாச்சு. நல்லா இருக்கும்னு எல்லாரும் சொன்னாங்கன்னு பார்த்தா ராகு வேற வருதுன்றாங்க, கேது வேற இருக்குன்றாங்க. அதுவும் திரும்பியும் மறுபடியும் ரெண்டாம் இடத்துல தான் கேது இருக்காமா, வருமானத்துல தான் கை வைக்க போதா, நாங்கெல்லாம் பாவமே இல்லையா, அவங்களுக்குலாம் என்ன பார்த்தா பாவமா தெரியலையா அப்படின்ற மாதிரி யாருக்கும் தெரியாம மேல இருக்கிறவன்ட்ட பேசி கொண்டிருக்கிற என் மனதிற்கினிய கடகராசினியர்களே, எப்படி இருக்க போகுது இந்த மே மாதம்? அல்டிமேட்டா இருக்க போகுது. இந்த ஒரு மாசம் சூப்பர், அடுத்த மாசம் அதோட சூப்பர். நம்புவோம், நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஸோ அதனால கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் அதிபதி உச்சமாகி இருக்கிறார். வேற என்ன வேணும்? காசு பணம் துட்டு மணி மணி ஆண்டவே வந்துருச்சு, அவ்வளவுதான். என்னை கேட்டா மே மாசம் 1, 2 தேதியில ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு பணம் வருவதற்கான அத்துணை முகாந்திரங்களும் தெரிவதற்கான வாய்ப்புகள் இனிதே உதயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் எதன் மூலமாக? அது இருக்குல்ல, யார் காசு கொடுப்பா? இரண்டாம் அதிபதி போய் 10ல உட்கார போறாரு. வருமானம், வேலையின் மூலமாக ஒரு வருமானம். மாமனார் மாமியார் வீடுலாம் 10ஆம் இடம் தான், அது மூலமா வருமானம். உங்களுக்குலாம் எங்கேயாவது மாங்காய் சைஸ் மச்சம் இருந்தால் கண்டிப்பா மாமனார் மாமியார் மூலமாக பணம் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கு. அப்புறம் நான் தான் சொன்னேன், கீழெல்லாம் கமெண்ட்ல போடக்கூடாது, இருக்கு. இப்போ கேட்காட்டி நீங்க என்ன கேட்கக்கூடாது, மாமனார் மாமியாரோ இல்லை பிரபஞ்சத்தை தான் கேட்கணும். ஸோ வாய்ப்புகள் இப்படி இருக்கிறது. ஓகே, அதை தாண்டியும் வேலை செய்கிற இடத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு வெகுமதி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இருக்கு. வேலையின் மூலமாக பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் அதிபதி, இரண்டாம் இடமே நான் சொல்ற மாதிரி தனஸ்தானம், வருமானஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்ப இந்த தடவை என்ன போகுதுன்னா, இது வரைக்கும் பட்ட கஷ்டத்தோட ஒரு இதா அப்படியே நான் யார் தெரியுமா, எனக்கு பின்னாடி யார் இருக்காங்க தெரியுமா, என் லெவல் என்ன தெரியுமா, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வருவதற்கான வாய்ப்பை மிஸ்டர் சூரியன் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அதனால கடகராசிக்காரங்க அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏற்கனவே நிறைய வாங்கி வடி வாங்கியாச்சு. இந்த தடவை கொஞ்சம் அமைதியா இருந்து இந்த மாசத்தை அப்படியே கடத்துவோம். எல்லாரும் நல்லா இருந்தாலும் சூரியன் விட மாட்டேன்னு அடம்பிடிக்கிறார். நான் உச்சமாகி, அதுவும் இரண்டாம் அதிபதி, நான் போய் உச்சமாகி உன் வார்த்தையிலிருந்து சில வார்த்தையை வர வைத்து குடும்பத்திற்குள் பிரச்சனையை உண்டு பண்ணுவதற்கு தயாராக இருப்பேன் என்று வந்து கங்கணம் கட்டிட்டு வந்திருக்காரு. அதனால மே மாதம் எதில் கவனம்? வார்த்தைகளில் மட்டும் கவனம். கடகராசிக்காரங்க வார்த்தையில் தேன் தடவிய வார்த்தை பேச வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கீங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த தடவை மற்ற எல்லாமே சூப்பரா இருக்குங்க. காசு வரப்போதா? வரப்போகுது. கவலை மறக்க போதா? மறக்க போகுது. இது வரைக்கும் வாங்கின கடன்லாம் அடைய போதா? கண்டிப்பா அடைய போகுது. குரு வேற 12ல வந்து உட்காந்து உங்களுக்கு வந்து காசு கொடுத்தே அவன் விரயம் பண்ணியே அவன் நிக்கிறாரு. ஸோ மே மாதம் 15 தேதிக்கு அப்புறம் 12ஆம் இடத்தில் குரு வரப்போகிறார். இது வரைக்கும் லாபமா இருந்தாரு, லாபத்தை கொடுத்தாரு. எங்கத்த குரு கொடுத்தாருங்க. சனி தான் கொஞ்சம் வந்து கொடுக்க விடாம தடுத்தாரு. இந்த தடவை அப்படி இல்லை, சனி அப்ரூவல் கொடுத்துட்டாரு, கொடுத்துரு அப்படின்னு. அதனால குரு கொடுத்துருவார், கவலைப்பட வேணாம். 12ஆம் இடம்ன்றது எல்லாரும் சொல்லாங்கல்ல, இது வந்து விரயஸ்தானம். 12ஆம் இடம் 11க்கு 2 இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்தானம். என்னை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய இடம். அதுவும் இந்த தடவை காலபுருஷனுடைய 3ஆம் வீட்டுல வந்து உட்காந்துருக்காரா, நிறைய வந்து உங்களுடைய புத்தியால் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியது, கரெக்டான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணக்கூடியது, நிறைய நல்ல நல்ல விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமாக ஒரு அனுகூலம், அதன் மூலமாக ஒரு ஆதாயம், அதன் மூலமாக ஒரு வருமானம் எல்லாமே வருவதற்கான அமைப்பு இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு கைமேல் பணனாய் கிடைக்க போகிறது. இது வரைக்கும் எது பண்ணாலுமே சரியா இல்லாம இருந்த கடகராசிக்காரர்களுக்கு இனிமே என்ன பண்ணாலும் சரியா இருக்க போதுங்க. சும்மா இப்படி போட்டாலுமே அது சரியா இருக்க போகுது. ஏன்னா பாக்யஸ்தானத்தில் போய் சனி அமரப் போகிறார், வேற என்ன வேணும்? ஸோ சனி நெகட்டிவ் பிளானட்லாம் இல்லைங்க. அவர் இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு விடம் இருக்குல்ல, அது என்ன தெரியுமா? தொழில், ஆயுள், இதெல்லாம் சரியா போகுது. இது வரைக்கும் யாரெல்லாம் வந்து உடல்நிலையால் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் மன ரீதியாக கவலைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, யாரெல்லாம் பண ரீதியாக கவலைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, அத்துணை கடகராசிக்காரர்களுக்கும் சூப்பரா இருக்க போகுது இந்த தடவை. வேற ஒண்ணுமே வேணாம். பத்தாவதுக்கு என்ன பண்ண போறாரு? குரு வேற டிரான்சிட் ஆக போறாரு, இந்த பக்கம் ராகு வேற பயிற்சி, கேது வேற பயிற்சி, இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா ஒண்ணு சொல்லட்டுமா? இந்த மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறதாங்க பிரச்சனை. முயற்சியில தடை பண்ணிக்கிட்டே உட்காந்துருப்பாரு, திரும்ப திரும்ப ட்ரை அகைன் ட்ரை அகைன். அது ரெண்டாம் இடத்துல வந்தா பரவாயில்ல, வீட்டுக்காரன் மொதல் நான் சமாளிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? வெள்ளை பெட்ஷீட்டுக்கு ஆர்டர் கொடுத்துட வேண்டியதான், அது மட்டும்தான். மற்றபடி இந்த முயற்சி பண்ணி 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 டயர்டாகி டயர்டாகி விழுகிறதுக்கு நம்ம வீட்டுல நம்ம திட்டு வாங்கிறது பெட்டர் இல்லையா? ஸோ அதனால கேது நல்லா தான் வராரு, கவலைப்பட வேணாம். ஆனா எட்டில் ராகு, ஆரோக்கியத்தில் மிக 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 கவனம். அதே சமயம் எட்டாம் இடம்ன்றது 7க்கு 2. நிறைய கடகராசிக்காரங்க இந்த தடவை பொண்டாட்டி பேர்லயோ இல்லை உங்க துணை அல்லது துணைவியார் பேர்ல ஏதாவது ஒரு வீடை எழுதி வைக்கிறது, இல்லை வீட்டுக்கு வந்து ஏதோ ஒரு பண்றது, சும்மா ஒரு டாக்குமெண்ட் மாத்துறது, துணை அல்லது துணைவியாருக்கு கடகராசிக்காரர்கள் ஏதாவது ஒன்று செய்வதற்கான அத்துணை வழிகளும் தெரிய போயிடுது. இத்தனை வருஷம் அஷ்டம சனில கஷ்டப்பட்டு நிறைய திட்டெல்லாம் வாங்கி என்னதான் டிஷும் டிஷுமா இருந்தாலுமே, என்னதான் டாமஞ்சேரியாவே இருந்தாலும் இந்த தடவை என்ன பண்ண போகுது? அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது. யாருக்கு? கடகராசிக்காரர்களுக்கு. நிறைய உங்க துணை அல்லது துணைவியாரிடம் ஒரு அந்யோன்யம் அதிகரித்தல், ஒரு டிராவல் பண்றது, அவங்களோட எங்கேயாவது போறது, மனசு விட்டு பேசுறது, இதுதான் பிரச்சனை, இதை சரி பண்றதுக்கு என்ன பண்றதுன்ற கைடன்ஸை கேட்கறது, அவங்க கொடுக்குற கைடன்ஸ் மூலமாக ஒரு கரெக்டான ஒரு இடத்துல போய் பிளேஸ் ஆகுறது, இது எல்லாமே கடகராசிக்காரர்களுக்கு நடக்க போகிறது. யாரெல்லாம் அக்காவை நினைக்கிறீங்களோ, ஏன்னா சுக்கிரன்னாலே அக்கா தாங்க, ஃபர்ஸ்ட் அது தெரிஞ்சுக்கோங்க, சுக்கிரன்னாலே அத்தை தான். இந்த யாரெல்லாம் அக்காவா நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் வந்து உங்களுடைய அத்தையாக இருந்தாலும் சரி, அத்தை ஸ்தானத்தில் இருக்கிறார்களோ, அந்த வயது ஒத்தவர்களாக அவர்கள் மூலமாக ஆதாயம். ஸோ பெண்கள் மூலமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஆதாயம் வருவதற்கான அத்துணை வழிகளும் கண்டிப்பாக தெரிய போகிறது. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை பெண்கள் மூலமான ஆதாயம் அப்படின்றது இருக்க போகுது. அது உங்க அம்மாவா இருக்கலாம், உங்க அத்தையா இருக்கலாம், உங்க அக்காவா இருக்கலாம், உங்களுடைய சுக்கிரனாலே மனைவிதான், மனைவியாக இருக்கலாம். அவர்கள் மூலமாக இந்த தடவை ஆதாயம், ஒரு அனுகூலம், அனுசரணை எல்லாமே கிடைக்க போகுது. ஆனா நான் சொன்ன மாதிரி எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பேசுனீங்கன்னா அவங்க வந்து வழக்கம் போல இந்த 2.5 வருஷம் என்ன பண்ணாங்களோ அதோட அதிகமா பண்ணுவாங்க இந்த மாசம். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஏன்னா சுக்கிரன் வலுத்திருக்கிறார், அதனால அமைதியா இருக்கிறது நம்மளுக்கு இப்போதைக்கு பெட்ரு. நம்ம வந்து ஜூலை மாசம் ஆகஸ்ட் மாசத்துக்கு அப்புறம் நம்மளுடைய இதெல்லாம் காட்டிக்கொள்ளலாம். இப்போதைக்கு குடும்பத்தில் வாக்குவாதத்தில் வாய் வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டிய காலம், இல்லாட்டி வாய்ப்புகளை நழுவ விடக்கூடிய காலமா இருக்கு. நான் வந்து எச்சரிக்கையா சொல்லல, விழிப்புணர்வோடு இருக்கிறதுக்காண்டி தான் கடகராசிக்காரர்களுக்கு இந்த பதிவை சொல்றேன். அதனால அதுல மட்டும் கவனம். மற்றபடி எல்லாமே கரெக்டாக தான். யாராவது சொன்னா ஆமான்னு கேட்டுக்கோங்க. நம்ம வந்து சொல்லி வந்து பிரயோஜனம் இல்லைன்றத மாதிரி புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கிரகம் அப்படிதான் இயக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இரண்டாம் அதிபதி போய் 11இல் அமர்தல் வேற விஷயம் இல்லை. அப்ப கண்டிப்பா லாபம் வந்துடும். ஸோ மே 15ஆம் தேதிக்கு அப்புறம் காலரை தூக்கி விட்டு கெத்தா நடந்துக்கலாம். முதல் 15 நாட்கள் மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கு. நிறைய வெளிநாட்டு பணம், வெளிநாட்டு உதவி, வெளிநாட்டு ஆதாயம், வெளி மனிதர்களுடைய தொடர்பு, வெளி மதத்தினரோட தொடர்பு, வெளி மாநிலத்தோட தொடர்பு, இது எல்லாமே நடக்க போகிறது. திடீர்னு இருப்பீங்க, உங்க வீட்டு பக்கத்துல யாராவது வேற யாராவது கூடி வருவாங்க, அவங்க மூலமா ஒரு ஆதாயம். ஸோ எப்படி இருந்தாலும் பிற மதம் அல்லது பிற மொழி பேசுபவருடைய ஆதாயம், ஒரு அனுசரணை கிடைக்க போகிறது. இதுதான் வந்து தடவை கடகராசிக்காரர்களுக்கு மே மாதம் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆக போகுது. பழைய நண்பர்களுடைய சேர்க்கை, ஏற்கனவே இருந்தவங்க இருப்பாங்கல்ல, கொஞ்ச நாள் அப்படியே கேப் ஆயிருக்கும், அதெல்லாம் திரும்ப ஒன்று கூடுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்க போகுது. ரொம்ப நல்லா இருக்குங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவா சொல்ற மாதிரிலாம் இந்த ஒரு மாசம் ஒண்ணுமே இல்லை. கவனமா இருக்கிறது, பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வருமானம் தாறுமாறா வரப்போகுது. இது வரைக்கும் இல்லாத மாதிரி வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா 12 குரு, அதனால கொஞ்சம் கடன் வாங்கி வரும். எப்படியோ அக்கௌண்ட்ல விழ போகுது. கடன் வாங்கினா என்ன, அடுத்தவங்க கொடுத்தா என்ன, அக்கௌண்ட்ல நிறைஞ்சிருக்க போகுது. கண்ணு குளிர்ச்சியா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது அப்படியே 4 டிஜிட், 5 டிஜிட், 6 டிஜிட், யாரு கண்டா சில பேருக்கு நல்லா இருந்தா 7-8 டிஜிட் கூட போகும் போல. எப்படியும் மினிமம் ஒரு 4 டிஜிட்டை தாண்டி அக்கௌண்ட்ல விழுவதற்கான வாய்ப்பு எல்லாமே இருக்கு. அதனால சந்தோஷமா இருந்திருக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் அஷ்டம சனியில நம்மள 2 டிஜிட்லாம் வச்சிருந்த நேரம்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் மாறி அப்படியே சைபர் இன்க்ரீஸ் ஆக போது நீங்க ஹீரோவாக போறீங்க. ஓகே, ஜீரோவா இருந்த நீங்க ஹீரோவா ஆகிறதுக்கான நேரம் எல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். பேச்சில் மட்டும் கவனம் தேவை, தேவை, தேவை. நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா நிறைய கடகராசிக்காரருக்கு இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போடுறதுக்கான காலகட்டமாகத்தான் இருக்கு. கொஞ்சம் நிறைய படிக்க வேண்டியிருக்கு. இன்னும் கொஞ்சம் நிறைய உட்காந்து உங்களுக்கான விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. அது கொஞ்சம் அவசியம், அதை பார்த்துக்கோங்க. நீங்க கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீர்களே ஆனால் எழுதக்கூடிய பேப்பர்ல கவனம், பக்கத்துல இருக்க நண்பர்களிடம் கவனம், மச்சான் மச்சான்னு சொல்லிட்டு அப்புறம் உங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. அதுல கொஞ்சம் உஷாரா கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, இந்த தடவை செமஸ்டர்லாம் நைட்டு வந்து 12 மணி, 1 மணி, 2 மணி வரைக்கும் படிச்சாதான் மார்க் போடுவேன்னு குரு அடம் பிடிக்கிறாரு. அதுல மட்டும் கொஞ்சம் கடகராசிக்காரர்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, நீங்க ஒரு 25 வயசுல இருந்து ஒரு 35 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. உழைப்பின் மூலமாக ஒரு வெகுமதி கிடைக்க போகுது. இது வரைக்கும் அப்படியே அட்வைஸை மலையை பொழிந்து கொண்டிருந்த கடகராசிக்காரர்கள் இனிமே வந்து காரிய வெற்றி பண்ண போறீங்க. காரியமா பேச போறீங்க, காரியமா சாதிக்க போறீங்க. உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் சக்சஸ் ஆக போகுது. 25 வயசுல இருந்து 35 வயசு, 40 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் இந்த தடவை தொழில் வெற்றி, தொழில் முன்னேற்றம், அதில் ஒரு அனுகூலம், இது வரைக்கும் வராத எப்படி பிடிக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். எப்பயுமே யூஸ்வலி நான் சொல்லுவேன், கடகம்னாலே கனவுகளால் சஞ்சரிக்கக்கூடிய காரணம். இந்த தடவை அதெல்லாம் இல்லாம எல்லாமே சரியா போகுது. கனவு மட்டுமே காணாம அதை செயல்படுவதற்கான அத்துணை விதமான விஷயங்களையும் மேற்கொள்ள போகிறீர்கள். கிட்டத்தட்ட 40 வயசு வரைக்கும் சூப்பரா இருக்கு கடகராசிக்காரர்கள். 40 வயதுல இருந்து 50 வயது இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு வீட்டில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம், அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தொழில் முன்னேற்றம் ஓகே, செயலில் வந்து ஆக்கம் ஓகே, காசு வர்றது ஓகே, எல்லாம் ஓகே. ஆனால் நிம்மதி வேணும்ல. அந்த இடத்துல கொஞ்சம் 40 வயதுலேருந்து 50 வயது இருக்க கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அப்படியே செக் வைக்கிறாருக்கு ஏதும் ஆகும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் ஆஃப்டர் 15 தேதிக்கு அப்புறம். ஓகே, நீங்கள் 60 வயதுலேருந்து 70 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் டைஜஷன் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வயிறு சம்மந்தப்பட்ட இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வருது, கொஞ்சம் வந்து கேஸ் ட்ரபிள் பிடிச்சிக்கிறது, கொஞ்சம் கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வருது, இதெல்லாம் கேது பண்ணுவார். அதில் மட்டும் கொஞ்சம் ரெண்டாம் இடத்துல உட்காந்து தொண்டையை பிடிக்கிறது, த்ரோட்டு கட்டின மாதிரி இருக்கிறது, ராகு வேற போய் 8ல உட்காருவார், இந்த மாதிரியான வேலைகள்லாம் நடக்கும். அதனால சாப்பாடு விஷயத்தில் மட்டும் கவனம் கவனம் கவனம். யாரு? கடகராசிக்காரர்கள். மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. யாரெல்லாம் இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை செய்து கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து ஆட்டோமொபைல் வச்சிருக்கீங்களோ, யாரெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறீர்களோ, அவர்களுக்கெல்லாம் அபரிவிதமான டைம் அப்படின்றது இனிதே ஆரம்பம். என்னதான் வந்து செவ்வாய் நீச்சமாய் உங்க வீட்டிலேயே உட்காந்துருந்தாலும் அவர் உங்களுக்கு 10ஆம் அதிபதி. ஸோ தொழில் சூப்பரா இருக்கும் போது கடகராசிக்காரர்கள் கவலைப்படுறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. ரொம்ப ரொம்ப நல்ல பீரியட் தான் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ வந்து நிறைய கடகராசிக்காரர்களுக்கு யாரெல்லாம் வந்து பேச்சை தொழிலாக கொண்டிருக்கிறீர்களோ உங்களோட பேச்சு இனிக்க போகிறது. ஆனால் அதே சமயம் அந்த பேச்சில் ஒரு கர்வம் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அது மட்டும்தான் இப்போதைக்கு ஒரு சின்ன அட்வைஸ் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ பேசினாலும் சரி, பேச நினைச்சாலும் சரி, 1க்கு 2 தடவை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, என்ன வழிபாடு பண்ணலாம்? கண்டிப்பாக திருவண்ணாமலை சிவன் வழிபாடு உங்களை உச்சத்தில் கொண்டு போய் வைக்கும். திருவண்ணாமலைலாம் என்னால போக முடியாது, சிவன் படத்தை வாங்க, இல்லை உங்க வீட்டு பக்கத்துல இருக்க சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்சா தேன் கொடுத்து வழிபாடு செய்து விட்டுவார்கள். வாழ்க்கை தேனாய் தித்திக்கும்.